Welcome to Wrestling Crazy. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் Smackdownல Roman Reigns, C M Punk, Seth Rollins என்ன பேசுனாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸும் பால் ஹேமனும் உள்ளே வராங்க. ஸோ உள்ளே வரும்போதே ஃபேன்ஸுங்கெல்லாம் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கத்துறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா so tribal chief, O T C, Y T C அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த இடத்துல பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கத்தி ஸோ ரோமன் ரெயின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறாங்க. Roman Reigns உள்ளே வராரு. உள்ளே வந்து ஸோ அந்த ஊர் பேரை சொல்லி so acknowledge your tribal chief அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எக்னாலேஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல Roman Reigns பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ என்ன வந்து பார்த்தீங்கன்னா CM Punk ராயல் ரம்பிள்ல இருந்து எலிமினேட் பண்ணா ராயல் ரம்பிள் மேட்ச்ல நான் தோக்க காரணமாக இருந்தது CM Punk தான். ஸோ அதனால தான் போன வாரம் மண்டே நைட் ரால CM Punk அந்த ஸ்டீல் கேஜ் மேட்ச்ல தோக்குறதுக்கு நான் காரணமாக இருந்தேன். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ராயல் ரம்பிளை எலிமினேட் பண்ணி தோக்க வச்சான், நான் அவனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல் கேஜ் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா தோக்க வச்சேன். ஸோ அந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா Seth rollins வந்து பார்த்தீங்கன்னா என்ன ராயல் ரம்பிள்ல கொல்லலான்னு ட்ரை பண்ணா. ஸோ அதனால தான் நான் இந்த வாரம் மண்டே நைட் ரால ஸோ நான் அவனை கொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் ஏன் செத் அண்டு CM Punk அடிச்சாரு அப்படின்றதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்றாரு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறாங்க. ஸோ மேபி நான் ரெடியாக இருக்கேன், வாங்க எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் வந்து பார்த்தீங்கன்னா செத் அண்ட் பங்கை வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்றாரு. அந்த இடத்துல ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா Seth rollins உள்ள வராரு. உள்ள வரும்போது ஃபேன்ஸுங்க பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு பாடி வந்து பார்த்தீங்கன்னா அவரை welcome பண்றாங்க. ஸோ ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட உள்ள வராரு. உள்ள வந்த உடனே Seth rollins வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரு. ஸோ எனக்கு சிஎம் பங்கை முடிச்சு விடுறதுக்கு கரெக்டான ஒரு ஸ்பாட்டா இருந்துச்சு அது அந்த ஸ்டீல் கேஜ் மேட்ச். நான் அதில் நானே அவனை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டுருப்பேன். ஸோ வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அவனை காலி பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த மேட்சுக்குள்ளே வந்த வந்து என்னை இழுத்து வெளில போட்டு என்னை அடிச்சதெல்லாம் ஓகே. ஸோ அந்த மேட்ச்சில் நான் வின் பண்ணிட்டேன். இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை அந்த மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்னால தான் நான் ஜெயிச்சேன், பட் இருந்தாலும் அந்த மேட்ச்சில் நான் சிஎம் பங்கை வெறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டுருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ உனக்கு எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறை வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நடந்திருக்கு, நமக்குள்ள நிறைய ரைவல்ரி வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு. ஸோ இப்போதைக்கு சிஎம் பங்குக்கும் எனக்குமான அந்த ரைவல்ரி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அவனை ஓர விட்டுறலாம், திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா உன் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறேன். ஸோ இப்போ வா அப்படின்ற மாதிரி, வா என் கூட சண்டைக்கு வா அப்படின்ற மாதிரி அவர் அந்த ஷர்ட்டை கழட்டுறாரு. ஸோ ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கிறாங்க. உடனே சிஎம் பங்கோட மியூசிக் ஓடுது. CM Punk ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே அவருக்கும் ஒரு பயங்கரமான வரவேற்பு. ஸோ வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுங்க கத்தி என்ஜாய் பண்ணுறாங்க. வராரு, அந்த ரிங்கு மேலே ஏறி நிற்கிறாரு.
ரோமன், நான் உன்னை தோக்கிறதுக்கு காரணமாக இருந்தேனா, ஸோ ராயல் ரம்பிளில் நான் உன்னை எலிமினேட் பண்ணி உன்னை தோக்கடிச்சேனா, ஸோ அதனால தான் நீ என்ன அந்த ஸ்டீல் கேஜ் மேட்ச்சில் தோக்க வச்சியா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவர் கேட்குறாரு. ஸோ ராயல் ரம்பிள் அப்படின்றது அது வேற. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாக்கு போகிறதுக்காக, ஸோ அது வேற ஒரு இது, அதில் நான் உன்னை எலிமினேட் பண்ணதும் ஸோ நீ என்ன அந்த மேட்ச்சில் தோக்க வச்சதும் ஒன்றா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை தோக்க வச்சேன்னு சொன்னீங்க, ஸோ அந்த சர்வைவர் சீரியஸில் உன் குடும்பத்துக்குள்ளே நடந்தது பற்றியா பிரச்சனை, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உனக்கு துரோகம் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த வார் கேம் மேட்ச்சில் நான் உனக்கு துரோகம் பண்ணியிருந்தா உனக்கு இன்னும் ரொம்ப வலிச்சிருக்கும். ஸோ அதை விட்டுட்டு நான் ஏன் உன்னை ராயல் ரம்பலுக்கு உன்னை உனக்கு துரோகம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, ஸோ அந்த இடத்துல நான் நினச்சிருந்தா அந்த வார் கேம்லேயே உனக்கு துரோகம் பண்ணி உன்னை காலி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி CM Punk சொல்கிறாரு. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா CM Punk சொல்கிறத கேட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns சிரிச்சுக்கிட்டே திரும்புறாரு. உடனே அந்த இடத்துல CM Punk ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் வைக்கிறாரு. ஸோ பால் ஹேமன் உன் கூட இருக்கானே, அவன் உனக்கு தான் சப்போர்ட்டா உன் கூட தான் இருப்பான், ஸோ உன்னோட ட்ரைபிள் சீஃபா உன் கூட மட்டுமே இருப்பான்னு நினைக்காத. ஸோ பால் ஹேமன் நீ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்ட, நீ எனக்கு தான்டா விசுவாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு குண்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல நான் சொன்ன மாதிரியே Roman Reigns இங்கே கூப்பிட்டு வந்த பாத்தியா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நீ தான் மச்சான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி பால் ஹேமனுக்கும் ரோமனுக்கும் ஒரு சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா மூட்டி விடுறாரு. ரோமன் காண்டாகி என்னது நீ தான் என்ன கூப்பிட்டு வந்தியா, அவனுக்கு விசுவாசமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டேர்ன் பண்ணி ஸோ அந்த இடத்துல பால் ஹேமனை பார்க்குறாரு. பால் ஹேமன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அந்த இடத்துல பால் ஹேமன் ட்ரைபிள் சீஃப் நாலாம் கிடையாது, அவன் பொய் சொல்றான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிச்சு போய் ஸோ பயந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க உடனே பின்பக்கமாக வந்து CM Punk மைக்கை வச்சு ரோமன் ரிங்ஸை குத்தி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ரோமனை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்த Seth rollins வந்து பார்த்தீங்கன்னா அவர் உள்ள போயிட்டு அவர் ரெண்டு பேரையும் பிடிச்சி அடிக்க அவங்க மூணு பேரும் வெறித்தனமா ரிங்குக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்குவாங்க. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிட்டு ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா CM Punk அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு கமாண்ட்ரி டேபிள் மேலே ஏறி டேய் ரெசில்மேனியால நான் உங்களை பார்த்துக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி அவர் ரெசில்மேனியா போர்டை காமிக்க அதை பார்த்து Seth rollins காண்டாகி அவரு ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு அவரு அந்த ரிங்கு மேலே ஏறி நின்று ஸோ ரெசில்மேனியால உங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே Roman Reigns காண்டாகி அங்க இருக்க ஸ்டீல் ஸ்டெப்ஸை தூக்கி ரெண்டு பேருக்கும் தலையிலே ஒன்று வச்சுட்டு அந்த ஸ்டீல் ஸ்டெப்ஸ் மேலே ஏறி நின்று நான் ஒன்று ரெசில்மேனியா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மூணு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு ரெசில்மேனியா போர்டை வந்து பார்த்தீங்கன்னா கை காட்டுறாங்க. ஸோ உடனே எல்லாரும் வந்து அவங்கள தடுத்து விடுறாங்க. இருந்தும் அவங்க மூணு பேரும் வெறித்தனமா அடிச்சுக்கிட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா.